ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம்.
திருப்பாடல்கள் அதிகாரம் 63, இறைவசனம் 1. கடவுளே, நீரே என் இறைவன், உம்மையே நான் நாடுகின்றேன். என் உயிர் உம் மீது தாகம் கொண்டுள்ளது. நீரின்றி வறண்ட தரிசு நிலம் போல என் உடல் உமக்காக ஏங்குகின்றது.
ஜெபம். உண்மையின் இருப்பிடமே இறைவா, நாங்கள் உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம். நீர் உண்மை உள்ளவராய் இருப்பது போல நாங்களும் எங்கள் பலவீனத்தால் எந்த சூழ்நிலையிலும் உண்மைக்கு விரோதமான சாட்சிகளாய் இல்லாமல் எங்களை பாதுகாத்து கொள்ளும். பொய் பேசுவது, புறம் கூறுவது, தீயவற்றை எங்கள் நாவால் அறிக்கையிடுவது, மற்றவர்களை புண்படும்படி பேசுவது, தகாத வார்த்தைகளை பேசுவது போன்று எங்கள் நாவால் பல பாவங்களை செய்கின்றோம். வீணான ஒன்றுக்கும் செயலில்லாத பேச்சுகளில் நேரத்தை செலவிடாமல் அந்த நேரத்தை நன்மையான காரியங்களுக்கு செலவிடுவது, கடவுளை புகழ்வதற்கென்று பயன்படுத்த எங்களுக்கு கீர்த்தியை தாரும். கிறிஸ்து உண்மை உள்ளவராய் இருப்பது போல அவரை பின்பற்றும் நாங்களும் கடவுளுக்கும் எங்களை சுற்றியுள்ள அனைத்து மக்களுக்கும் உண்மை உள்ளவர்களாய் நேரிய உள்ளத்தவராய் வாழ எங்களுக்கு உம்முடைய அருளை தாரும். ஆமீன்.